இன்னைக்கு நம்ம கண்ட கண்டென்ட்ல பார்க்க போற content thepaleman. Richie அப்படின்ற ஒரு பையன் காலேஜ் படிச்சுட்டு வரான். அவனுக்கு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பெட் கட்டுறது, சேலஞ்ச் பண்றது அப்படின்னா ரொம்பவே பிடிக்குமா. எதனா ஒரு சேலஞ்சை பண்ணி அதுல அவன் கண்டிப்பா வின் பண்ணிடுவானா. ஒரு நாள் ரிச்சியும் அவங்க ஃப்ரெண்ட்ஸும் பப்புக்கு போறாங்க. போயிட்டு வரும்பொழுது ரிச்சியோட ஃப்ரெண்ட் அவன்கிட்ட ஒரு விஷயத்த சொல்றான். அது என்ன அப்படின்னா, டேய் நைட் டைம்ல கல்லறையில போறது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குமா. அதாவது அங்க நிறைய அமானுஷ்யமான விஷயங்கள்லாம் ஒன் ஓ கிளாக் மேல நடக்குமா. அது மட்டும் இல்லாம இறந்து போனவங்களோட ஆவிலாம் அங்க உலாவறதாகவும் சொல்றாங்கடா அப்படின்னு சொல்லி ரிச்சி கிட்ட அவன் ஃப்ரெண்டு சொல்றான். ரிச்சி உடனே நான் இன்னைக்கே போய் அந்த கல்லறையில என்ன நடக்குது அப்படின்னு பார்க்க போறேன் அப்படின்னு சொல்றான். ரிச்சியோட ஃப்ரெண்டு, டேய் அந்த மாதிரிலாம் பண்ணிடாத, உன் உயிருக்கு எதனா ஆபத்து ஏற்படும் அப்படின்னு சொல்றான். ஆனா ரிச்சி அதை கேட்கல. நான் கண்டிப்பா இன்னைக்கு நைட்டு கல்லறைக்கு போவேன் அப்படின்னு சொல்றான். சொன்ன மாதிரியே அவன் கரெக்டா ஒன் ஓ கிளாக் கல்லறைக்கு போறான். வெளியே இருந்து ரிச்சி பார்க்கும்போது அவனுக்கு ஒரு மாதிரி பயமா இருந்திருக்கு. உள்ள போலாமா வேணாவான்னு யோசிச்சிருக்கான். ஆனா ஃப்ரெண்டு கிட்ட சொல்லிட்டுமே அப்படின்னு சொல்லி உள்ள போறான். உள்ள போய் ஒரு ஹாஃப் அன் ஹவரா சுத்துறான். அவனுக்கு எந்த ஒரு அமானுஷ்யமான விஷயமும் நடக்கல. சரி நம்ம வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கல்லறைக்கு பக்கத்துல இருக்க ஒரு ஸ்ட்ரீட்ல நடந்து வந்துட்டு இருக்கான். அப்ப தூரமா ஒரு உருவம் அவனுக்கு தெரியுது. ஏதோ வயசானவர் மாதிரி இருக்காரே, இந்த டைம்ல இங்கேயே சுத்திட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி அவன் யோசிச்சுட்டே அந்த உருவத்தை பாக்குறான். அந்த உருவம் கிட்ட வர வரதான் இவனுக்கு ரொம்பவே பயமாயிடுச்சு. அதாவது அந்த உருவம் ஒரு முதியவர் தோற்றத்துல இருந்தது. தோல்லாம் ரொம்ப சுருங்கி போயிருக்கு. ஆனா அந்த உருவத்தோட முகத்துல கண்ணே இல்லையா. அதுக்கு பதிலா அந்த உருவத்தோட உள்ளங்கையில தான் கண்ணு இருந்துச்சாம். இதை பார்த்து ரிச்சி ரொம்பவே பயந்து போய் ஓட ஆரம்பிச்சிருக்கான். அந்த உருவம் கையை நீட்டிக்கிட்டே ரிச்சிய ரொம்பவே துரத்திருக்கு. ரிச்சி ரொம்ப தூரம் ஓடி போயிட்டே இருக்கான். தூரத்துல ஒரு வீடு தெரியுது. அங்க போய் டோரை நாக் பண்றான். என்னை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி ரொம்பவே கத்துறான். ஒரு முதியவர் அங்கிருந்து வந்து டோரை ஓபன் பண்ணி இவனை உள்ள கூப்பிடுறாரு. கூப்பிட்டு இந்த டைம்ல இங்க என்னப்பா பண்ற, ஏன் இப்படி கத்துற அப்படின்னு கேக்குறாரு. ரிச்சி அந்த முதியவர்கிட்ட அவன் பார்த்த எல்லா விஷயத்துமே சொல்றான். உடனே அந்த முதியவர், நீ கண்டிப்பா பேல்மேனை தான் பார்த்திருக்க, அது உன்னை சும்மா விடாது, உன்னை அது பார்த்துருச்சு, அதனால இன்னைக்கு நைட்டு உன்னை அது கொல்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு, நீ இந்த ரூம்ல படுத்துக்கோ, எக்காரணத்து கொண்டும் நைட்டு ஃபுல்லா இந்த ரூமை விட்டு நீ வெளியவே வரக்கூடாது, நான் பக்கத்துல இருக்க ரூம்ல படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் டோரை க்ளோஸ் பண்ணிட்டு போயிடுறாரு. ரிச்சி நைட்டு ஃபுல்லா அந்த ரூம்ல ஒரு மூலையில உட்காந்து பயத்துல அழுதுட்டே இருந்தானா. விடிஞ்ச உடனே ரிச்சியை பார்க்க அந்த முதியவர் டோரை ஓபன் பண்ணி ரொம்பவே ஷாக் ஆகுறாரு. ஏன் அப்படின்னா ரிச்சி இறந்து போயிருக்கான். அது மட்டும் இல்லாம அவன் உடம்புல எந்த ஒரு போன்ஸும் பிளட்டும் இல்லையாம்.
அந்த பேல்மன் தான் அவன் உடம்புல இருந்த போனையும் பிளட்டையும் உறிஞ்சி இவனை கொன்ன விஷயம் அந்த முதியவருக்கு தெரிய வருது. இதுதான் பேல்மனுக்கு சொல்லப்படுற ஒரு ஸ்டோரி. இப்போ பேல்மன் எப்படி உருவாச்சு அப்படின்னு பார்க்கலாம். பல வருஷத்துக்கு முன்னாடி நைட் டைம்ல அதே கல்லறைக்கு பக்கத்துல இருக்க ஸ்ட்ரீட்ல ஒரு கண்ணு தெரியாதவர் நடந்து வந்துட்டு இருக்காரு. அப்போ நாலு கொள்ளையர்கள் அவர்கிட்ட பணம் இருக்கா அப்படின்னு கேக்குறாங்க. அவர் என்கிட்ட பணம் இல்லைன்னு சொன்னதுமே, என்ன பணம் இல்லைன்னு சொல்ற, உன்னை நாங்க செக் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாலு கொள்ளையர்களும் அவரை செக் பண்ணி பணம் இல்லைன்னு தெரிஞ்சதும் அவரை கீழே தள்ளி விட்டுறாங்க. விழுந்த ஃபோர்ஸ்ல ஒரு கல்லுல அவர் தலையில அடிபட்டு வலியும் வேதனையும் அனுபவிச்சு இறந்து போயிடுறாரு. இறந்து போன உடனேயே அவரு பேயா மாறினதாகவும் சொல்லப்படுது. அவரை தான் பேல்மன் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அவருக்கு கண்ணு இல்லாததுனால அவரை கொன்னவங்க யாரு அப்படின்றத அவரால் கண்டே பிடிக்க முடியலையாம். அது மட்டும் இல்லாம அவரு இறந்ததுக்கு அப்புறம் சாத்தானோட உதவியோட அவரோட உள்ளங்கையில கண்ணு உருவாச்சு அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அந்த உள்ளங்கையில அமைஞ்சிருக்க கண்களை வச்சுதான் அந்த பேல்மன் எல்லாரையும் பார்க்குமா. ஆனா அந்த பேல்மனை கொன்னது யாரு அப்படின்னு தெரியாததுனால அந்த பேல்மன் பார்க்கற எல்லாரையுமே கொலை பண்ணுமா. மேலும் அவங்களுடைய போன்ஸையும் பிளட்டையும் உறிஞ்சி எடுத்து அவங்கள கொல்றதாகவும் சொல்லப்படுது. நைட் டைம்ல கல்லறையில யாருன்னா சுத்திட்டு இருந்தாங்க அப்படின்னா அவங்கள இந்த பேல்மன் டார்கெட் பண்ணி கண்டிப்பா கொல்லுமா. இதுதான் பேல்மன் பின்னாடி சொல்லப்படுற கதை. இதே மாதிரி இன்னொரு கண்டென்ட்டோட அடுத்த கண்ட கண்டென்ட்ல நான் உங்களை சந்திக்கிறேன்.